இது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எடுத்த மினி விலாக். அங்கே ஊருக்குள்ளே நம்ம மாடு எல்லாமே நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து பூஜைக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சாமி வந்து ஊர்வலம் வந்துட்டு இருந்தது. அது கிறக தூக்கிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாடெல்லாம் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாக இந்த நாள் எப்படி கொண்டாடப்படுதோ அதே மாதிரி தான் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாடுக்கு வந்து நன்றி சொல்லி அவங்களுக்கு எல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து மாடெல்லாம் விரட்டி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா பலூன்லாம் கட்டி விட்டு அதுக்கு வந்து மாலைலாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதே மாதிரி ட்ரக்லலாம் ஏறிட்டு எல்லாரும் வந்து பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்னு கத்திக்கிட்டே நாங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு 5 முறை வலம் வருங்க. நம்ம ஊரை சுற்றி வரணும். ஊரை சுற்றி வரும்போது எல்லாரும் கத்திட்டு ரொம்ப வந்து ரைட்டில் போகிற மாதிரி சவுண்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நேத்திக்கான இந்த ஒரு விளையாட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம்.